இந்திய மக்கள் அனைவருக்கும் என்னுடைய இரவு நேர வணக்கம். இதில் ஒரு பேப்பரை காட்ட போகிறேன். அதை பார்த்தோன்னா குழந்தைங்களுக்கு ரொம்ப ஜாலியாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த ரெண்டு பக்கமாக நான் காட்டுனது வந்து ஏற்கனவே நான் காட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஞாபகம் இருக்கா தெரியல, இருந்தாலும் பார்த்துக்கோங்க. GG method of all direction ரீடிங்னு கொடுத்துருப்பேன். இது 4 குழந்தைய ஒரே டைமில் உட்காந்துன்னு படிக்கலாம். நண்டா நண்டா எல்லாம் 4 சைட்லேயும் உட்காந்துன்னு குழந்தைங்க அவங்கவுங்களுக்கு 6 எழுத்து தெரியும் கரெக்டாக. 26 இருந்தாலும் 6. இப்போது எல்லா சைட்லேயும் உட்காந்து படிக்கும்போது குழந்தைங்க ஜாலியாக இருப்பாங்க. அவங்கவுங்களுக்கு ஒரு 4 எழுத்து தெரியும்போது ஏவிலேருந்து இது அப்படியே வரிசையாக கொடுத்துருப்போம் நம்ம. ஆன்டி கிளாக் வைஸ்னுவாங்க, அந்த மாதிரி ஏஏ கொடுத்துருப்போம், பிபி. அது என்னென்னா கேபிட்டல் லெட்டர் ஸ்மால் லெட்டர் குழந்தைக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அப்படி எல்லாம் தான் கொடுத்துருக்காங்க, அது வேறு விஷயம். இந்த ஒன்றை சுற்றி ஒரு ரவுண்டு கிளிட்டர் அடிக்கிற மாதிரி ஒரு விஷயம் கொடுத்துருப்பேன். அது என்னன்னா ONE ஒன்னுன்ற ஸ்பெல்லிங்கை சுத்திரம் போட்டிருப்பேன். அது குழந்தை ஒன்று ஒன்றா பார்த்துன்னு வரும்போது அது அப்படியே மனசில் நின்றோம். மனப்பாடம்லாம் பண்ணாது. டெய்லியும் அது பார்த்துன்னு வந்தால் ரவுண்டாக என்னதான் இருக்குதுன்னு பார்க்கும்போது ONE ONE ONE. ஒரு நாளைக்கு ஒன்று படித்தா கூட நான் தான் சொல்கிறேன், ஏபிசிடியே ஒரு நாளைக்கு ஒன்று தானே கொடுக்க முடிக்கிறேன். அதேமாதிரி ஈஸியாக ஜாலியாக படிக்கும். படிக்காத குழந்தை கூட இந்த ரவுண்ட் அடித்து ரவுண்ட் அடித்து பார்க்கும்போது இன்ட்ரெஸ்டிங்காக படிக்கும். அதுதான் இதில் 1 2 3. ஒருவேளை இதில் படிக்கிறது மட்டும் இல்லை, குழந்தைங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டு எப்படி வரணும் இங்கிலீஷில் அப்படி படிக்கிறதுக்கு அப்படின்னா ஏதாவது இருந்தால் அவங்க எனக்கு ஃபோன் பண்ணுங்கள், நான் ஐடியா கொடுக்குறேன். இதில் நடுவில் இருக்கிறது என் ஃபோன் நம்பர். அந்த method of GG method of all direction ரீடிங்கில் ரவுண்டாக இருக்குல்ல, அதுக்கு நடுவில் ஃபோன் நம்பர் கொடுத்துருப்பேன். ஏதாவது இருந்தால் உங்களுக்கு சந்தேகம் 1 2 3 என்ன சந்தேகம் இருக்க போகுது, இருந்தாலும் குழந்தைங்களுக்காக தான் நடத்துகிறீங்க. அதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் எனக்கு ஃபோன் பண்ணுங்கள், நான் சொல்லித்தரேன் எப்படின்னா. இதே போல் school னு கொடுத்துருப்போம். school னு எல்லாருக்கும், school னா பள்ளிக்கூடம்னு எல்லாருக்கும் தெரியும். அது ஒவ்வொரு எழுத்துக்குமே ஒரு அர்த்தம் இருக்குதுன்னு டிக்ஷனரியில் தான் இருக்குது. நான் இதை நம்ம தனியாக இது பண்ணல, இருந்தாலும் நம்ம எடுத்து கொடுக்கறதுனால இதை நம்ம பேரில் நம்மனா என்னுடைய இதுவில் சிசி காப்பிரைட்ஸுன்ற மாதிரி அதெல்லாம் கொடுத்துருப்பேன். நான் படித்து போடுறேன். அதனால் ஸ்கூலுக்கு என்ன சொல்லிக்கிறேன்னா, எஸ்ஸுக்கு வந்து எஸ் is for சின்சியாரிட்டின்னுக்கிறான், C is for கெப்பாசிட்டின்னு சொல்லிக்கிறான், ஹெச் is for ஆனஸ்டின்னு சொல்லிக்கிறான், ஓ is for ஒபீடியன்ஸ்னுக்கிறான், the next O is for ஆர்டர்லினஸ்னு, and L is for லேர்னிங்னு கொடுத்துருக்கான். இதே தான் மறுபடியும் சொல்கிறான். So the school is for sincerity, capacity, honesty, obedience, orderliness and லேர்னிங்னு சொல்லிவிட்டு அப்புறமா என்ன சொல்கிறான், for these things I came to school. அதுக்கப்புறம் with these things I leave the school. என்னன்னா இந்த குணநலங்களோடு தான் நான் ஸ்கூலுக்கு வருவேன், இந்த குணநலங்களோடு தான் நான் ஸ்கூலை விட்டு வெளியே போவேன். என்ன குணநலங்கிறத கொடுத்துக்கிறான்? ஒன்று சின்சியாரிட்டின்னு அவங்களுக்கு தெரியும். சின்சியராக வராங்கன்னு சொல்கிறாங்க இல்லையா, அதனுடைய அர்த்தம் தான் அது. சின்சியர்னு ஒரு வேறு என்ன கரெக்டாக தமிழாக எனக்கு வரல. சின்சியரானா அந்த ஒரு ஒழுக்கத்தை குறிக்கிறது, அந்த டிசிப்ளின். அதுலேருந்து மாற மாட்டாங்க. school போகிற பசங்கெல்லாம் சின்சியராக வந்துப்பான். என்ன அதனுடைய இது சொல்கிறது, கெப்பாசிட்டி. அதே மாதிரி மைண்டினுடைய கெப்பாசிட்டியை சொல்கிறது. ஆனஸ்ட்னா நேர்மையாக இருக்கணுன்றான், ஒபீடியன்ஸ்னால் கீழ்ப்படிந்து இருக்கணுன்றான். அதுக்கப்புறம் அதே மாதிரி தான் ஆர்டர்லினஸ்னாலும் ஒழுக்கத்தை பற்றி கூறுறது தான். கடைசியாக வந்து கற்றுக்கிறதுக்கு லேர்னிங் போர்டு, எல் போர்டுன்னு போட்டு வச்சுருப்பாங்க எல்லா வண்டிக்கு பின்னாலும். பெரும்பாலும் கற்றுக்கிற வண்டிக்கு பின்னால் எல் போர்டுன்னு போட்டிருப்பாங்க. அதுக்கு என்ன அர்த்தம்னா லேர்னர்னு அர்த்தம். லேர்னர்னால் கற்றுக்கிறது. அதில் வர்ற வேர்டு தான் லேர்னிங். லேர்னிங்னா கற்றுக்கிறது. யார் கற்றுக்கிறது? மாணவன் தானே கற்றுக்குறான். அதனால் இந்த குணநலன்கள், இந்த 6 குணநலங்களோடு தான் வரேன், 6 குணநலங்களோடு தான் நான் வெளியே போகிறேன்றது குறிக்கிறது தான் இந்த school. இது என்ன பண்ணலான்னா, குழந்தைங்க வந்து இது வரையிலும் கேள்விப்படாதவங்கள இருந்தாங்க, ஃபஸ்ட் டைம் பார்க்குறாங்கன்னா அவங்க படித்து எல்லாத்தையும் மனப்பாடம் பண்ணி ப்ரேயரில் வந்து நம்ம சொல்கிறோம் இல்லையா, என்ன தேசிய கீதம் பாடுறாங்க, தமிழ் தாய் வாழ்த்து பாடுறாங்க. அது மாதிரி ஒவ்வொரு ஸ்கூல்லேயும் காலையில் மேலே இந்த குழந்தைங்களுக்கு இந்த இங்கிலீஷில் இதை ஃபுல்லாகவே சொல்ல வைக்கலாம். அது வந்து அப்போ ஆர்வம் ஏற்படும். ஓ, ஸ்கூல்னால் வெறும் பள்ளிக்கூடம் நினச்சிருந்து போக இதெல்லாம் இருக்குதுன்னு எல்லா குழந்தைங்க மத்தியிலும் பார்க்கலாம். ஏன் என்னென்னத்தையும் சொல்லிக் கொடுக்குறான். இது சொல்லினா இந்த சினிமாவும் கிரிக்கெட்டும் நம்ம இந்தியாவை அப்படியே ரெண்டும் ரெண்டு கண்கள் மாதிரி ஆக்குப்பை பண்ணிக்குது.
இப்போ படிப்பு தேவை இல்லையா? படிப்பு ரொம்ப அவசியம் வச்சே. அதனால் அது எல்லாத்த விட கூட இது சொல்லி ஒரு இப்போ நம்ம வந்து ஒரு எலெக்ஷன் நின்று ஜெயிக்கிறாங்க, பதவி பிரமாணம் ஏற்கிறாங்க இல்லையா? அந்த மாதிரி இதை ஸ்கூலுக்கு போய் எல்லா பசங்க ப்ரேயர் முடிக்கிறதுக்கு முன்னாடி ப்ரேயரில் வந்து தமிழ் தாய் வாழ்த்து எப்படி தேசிய கீதம்லாம் முடிவில் பாடுறாங்க, இந்த மாதிரி ஸ்டார்டிங்லேயே ஸ்கூல்னா என்ன, அதனுடைய அர்த்தம் என்ன சொல்லிவிட்டு இந்த இங்கிலீஷில் சொல்லிவிட்டு பதவி பிரமாணம் மாதிரி இது சொல்லி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மற்றதை செய்யணும். அப்போ குழந்தைங்களுக்கு இது டெய்லியும் மனசில் வரும்போது அந்த ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும் படிக்கிறதுக்கு. வெறும் ஸ்கூல்னால் school தான் நினச்சின்னு குழந்தை இது வரையிலும் இதுவரையிலும் இருந்திருக்கலாம். இனிமேல் வர்ற காலங்களில் குழந்தை ஸ்கூல்னால் இன்ட்ரெஸ்ட்டாக, ஸ்கூல்னால் இந்த மாதிரி இருக்குதுடா அர்த்தம், அப்போ அதுக்கு வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் ஏற்படும். அதுதான், வேறு ஒன்றும் இல்லை. நான் இதுக்கு முன்னாடி காட்டின பக்கத்தில் 1 2 3 காட்டிக்கிறேன், ரவுண்ட் அடிச்சு காட்டிக்கிறேன். அதே போல் ஏபிசிடி கேபிட்டலு ஸ்மால் ஏபிசிடி எல்லாம் ஒரே இடத்துல இருக்கிறதுனால குழந்தைங்க இன்ட்ரெஸ்ட் ஆகும். ஓ, ஏபிசிடி ஒரு இடத்துல இருக்குது, 1 2 3 ஒரு இடத்துல இருக்குது, தனித்தனியாக எடுத்து படிக்கணும் பேஜை. இது ஒரே இடத்துல கொடுத்துக்கிறதுனால அந்த பக்கத்தில் குழந்தைங்க படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். வேறு ஒன்றும் இல்லை. இந்த பேஜு அதே போல் இப்போ school பற்றி சொன்னேன், இதுதான் அது. உங்களுக்கு டவுட் ஏதாவது இருந்தால் அந்த ஃபோன் நம்பர் நீங்கள் கொடுத்துருக்கேன் பாரு, ஃபோன் பண்ணுங்கள். இங்கிலீஷ் எப்படி படிக்கிறது இன்ட்ரெஸ்ட் ஏற்படுத்துறதுக்கு வழி சொல்லுவேன். இது மட்டும் இல்லை, நிறைய வழி இருக்குது, அதையும் சொல்லுவேன். வாழ்த்துக்கள், நன்றி.